என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாளை இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை நமக்கு ரேவதி நட்சத்திரம் தசமி திதியும் இருக்குதுங்க. ரேவதி நட்சத்திரம் இரவு ஏழு எட்டு வரைக்கும் இருக்கு. தசமி திதிங்கிறது முழுமையா இருக்கு. தசமிங்கிறது வெற்றி தரக்கூடியது. இந்த ரேவதி நட்சத்திரம் யாருடைய நட்சத்திரம்னா நவக்கிரகத்துல புத பகவானுடைய நட்சத்திரம். புதன் யாரு? அறிவுக்கு, கல்விக்கு. உங்க குழந்தைய நல்லா படிக்கணும், எதிர்காலத்துல சிறப்பா இருக்கணும். அதே போல பெரியவாளுக்கு கூட பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி ஞாபக மறதி இருக்கும். இப்படி இருக்கிறவங்க, ஞாபக சக்தி அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்க, குழந்தைகளுடைய ஆற்றல், கல்வி ஆற்றல் அதிகரிக்கும்னு நினைக்கிறவங்க, காரியத்துல வெற்றி பெறணுங்க அப்படின்னு நினைக்கிறவங்க, உங்க ஊருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நவக்கிரகம் இருக்கும் கோவில்கள்ல அங்க புத பகவான் இருப்பார். அங்க போய் அஞ்சு நெய் தீபம் விளக்கு ஏற்றி உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணுங்க, போதும், நல்லது நடக்கும்.